அரசியல்வாதிகள் பண்ணக்கூடிய கூத்து தாங்க நாட்டில் அதிகமாக இருக்குது. அவங்க செய்யக்கூடிய சேட்டைகள்லாம் வந்து பார்க்கும்போது மனசுக்கு வந்து அவங்க செய்கிறது ஒருவேளை சரியோ அப்படின்னு நினைக்க தோணுது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க கட்டுப்படுத்துங்கன்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பெரிய அளவில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் russia வில் இருக்கக்கூடிய அதிபர் putin வந்து நிறையா குழந்தைகளை கொத்துக்கோங்க, அப்போ தான் வந்து இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு செஞ்சுருக்காரு. சீனா வந்து பெரிய அளவில் மக்கள் தொகையில் பெருக்கம் இருந்தாலும் இளைஞர்களுடைய எண்ணிக்கை கம்மியாக வச்சிருக்கு. இந்தியா மட்டும்தான் நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையை கையில் வச்சிருந்தாலும் அதிகமான அளவில் இளைஞர்களை கையில் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்தியாவில் ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினான்குல தனி அந்தஸ்து பெற்ற தெலுங்கானாங்கிற மாநிலம் தனியாக இருக்குது. ஆந்திரா அப்படிங்கிற மாநிலத்தில் இப்போ அரசியல் வந்து சூடு பிடிச்சிருக்கு. அதனுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய ஒய்எஸ்ஆர் சர்மிளா அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அண்ணனை நோக்கு எதிர்த்தே வந்து அரசியல் செய்யக்கூடிய அந்த பெண்ணுக்கு பெரிய அளவிலான support அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில ஆந்திரா அரசியலில் முக்கிய முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இலவசமாக எதனாலும் மக்களுக்கு கொடுத்து ஏமாத்திரலாம் அப்படின்னு நிறைய அரசியல்வாதிகள் நிறையா விஷயங்களை செஞ்சாங்க. கலர் டிவியிலேருந்து மிக்சியிலேருந்து காத்தாடியிலேருந்து எல்லாத்தையும் கொடுத்தாங்க. ஆனால் ஆந்திர அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மக்களுக்கு இலவசமாக காண்டம் பரிசாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எதுக்கடா இந்த காண்டத்தெல்லாம் பரிசாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட. பட் இதெல்லாமா ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒய்எஸ்ஆர்சிபி அதுக்கப்புறம் டிடிபி உள்ளிட்ட கட்சிகளுடைய சின்னங்கள்லாம் பொருத்தி வச்சு அதை வீடு வீடுகளுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். மக்களை எந்த அளவுக்கு முட்டாள நினைக்கிறாங்க அப்படின்னா இது மாதிரியான வித்தியாசமான நிகழ்வுகள்லாம் செய்வாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. இன்னொரு புறம் ஒரு பெரிய உயிரிழப்பு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. சற்று நேரத்துக்கு முன்னாடி கிடைத்த செய்தி இது. தெலுங்கானா மாநிலத்தில் லட்சியநந்திதா அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ இறந்து போயிருக்காங்க. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயது மாதிரி தான் இருக்காங்க. முப்பது வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அபிமானம் பெற்ற ஒரு தலைவியாக சுல்தான்பூர் அப்படிங்கிற இடத்துல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் அவருடைய ஆட்சி காலத்தில் நல்லா சிறப்பான எம்பி எம்எல்ஏவாக பதவியாற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, கண்டோன்மெண்ட் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக ஒர்க் பண்ணவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சென்றிருக்கக்கூடிய கார் வந்து இந்த சுல்தான்பூர் அப்படிங்கிற இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இந்த ஃபோட்டோ உங்களுக்கு தெரியும். நயன்தாரா இந்தியாவினுடைய கனவு கண்ணி, இந்தியாவினுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஐயா அப்படிங்கிற படத்தின் மூலிமா தமிழ் ரசிகர்களிடத்துல அறிமுகமாகி இன்னைக்கு ஷாருக்கானோட நடிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாக ஆயிட்டாங்க. அந்த படத்தில் அவரோட சேர்ந்து நடித்ததற்காக தாதா சாஹேப் பால்கே விருதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க வெவ்வேறு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்காங்க.
புதிதாக இந்த பட்டாஸ் அப்படிங்கிற படத்தெல்லாம் எடுத்த ஒரு டேரக்டரோட சேர்ந்து அடுத்த படம் பண்ண போகிறாங்க. நிறையா ஹீரோயின்ஸ் வந்து இந்த விலங்குகளோட சேர்ந்து படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த வகையில் இவங்க யானையோட சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. ஸோ பட்டாசு படத்தினுடைய இயக்குனர் எடுக்கக்கூடிய அந்த படத்தில் யானையோடு சேர்ந்து நடிக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட யானையோட இவங்க இப்போ பழகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி ரசிகர்களுக்கு ஒரு புதிய தகவலாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. நம்ம ஊர்ல எல்லாம் திருமணம் அப்படிங்கிறது எங்கே நடத்துவாங்க? கல்யாண மண்டபத்தில் நடத்துவாங்க, பெரிய பெரிய மகாலில் நடத்துவாங்க. அப்படி தான் கிராண்டாக நடத்தி தான் பழக்கம். ஒரு தம்பதி என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவில் டாய்லெட்டுக்குள்ளே வச்சு திருமணம் நடத்தியிருக்காங்க. அதையே வந்து ரொம்ப பெரிய அளவிலான ஒரு டாய்லெட் ஏற்பாடு செய்து, எதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்க செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இது ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணும், உலக மக்கள் வந்து எங்களை பார்ப்பாங்க, நாங்கள் டாய்லெட்டில் திருமணம் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் ஒரு சுவிட்சை வந்து அமுக்கணுன்னா தண்ணி வரும்னு பார்த்தா அந்த இடத்துல பெரிய அளவிலான மலர்கள் வந்து தூவுது. டாய்லெட்டுக்குள்ளே மலர் தூவி என்ன பண்ண போகுது அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஸோ பைல்ஸ் ரிலேட்டடாக பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் பெரிய அளவில் வருத்தப்படுவாங்க. எது தூவணுமோ அதை தூவாமல் மலர்களை டாய்லெட்டில் தூவ வைக்கிறீங்களாடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இன்னொரு புறம் மருத்துவர்கள், இந்த மருத்துவர்களை பற்றி அதிகமான அளவில் செய்திகள்ங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டில் பேசு பொருளாக மாறி இருக்கு. எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். நடிகர் விவேக் கூட சொல்லியிருப்பார், ஒரு சின்ன மருத்துவ சீட்டில் டாக்டர் வந்து எழுதி கொடுக்கக்கூடிய விஷயம். டாக்டர் என்ன இப்படி எழுதியிருக்கீங்க, இது என்னன்னு என்னால் வாசிக்கவே முடியல. ஏப்பா விக்ஸுங்கிறது தான் அப்படி சுற்றி சுற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னு. அப்போ யாருக்குமே நீங்கள் எழுதியிருக்கிறது புரியவே கூடாதுன்னா மெடிக்கல் ஷாப்பில் இருக்கக்கூடிய அவன் மட்டும் எப்படி புரிஞ்சுக்கிறான் அப்படின்னா அதெல்லாம் தனி டீலிங்ப்பா அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. இதெல்லாம் ஒரு காமெடி சீனாக இருந்தாலும் எந்த மருத்துவர்கள்ட்டையும் நம்ம கேட்குறதே இல்லை, சார் நீங்கள் என்ன எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அவங்க எழுதி கொடுக்குறத அப்படியே மெடிக்கல் ஷாப்பில் போய் கொடுப்போம், நமக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். இப்படி மருத்துவர்களுக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது பெரிய அளவிலான மருத்துவ மாஃபியா பிரச்சனைகள்லாம் மக்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள்லாம் தவிர்க்கிறதுக்கு இப்போது எம்சிஐ ஒரு புதுசாக ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. Medical council of India அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ரூலில் இனிமே மருத்துவர்கள் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும், ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் எழுதும்போது கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும் அப்படிங்கிற அறிவுரையை கொடுத்துருக்காங்க. இதை மருத்துவர்கள் ஃபாலோ பண்ணுவாங்களான்னு தெரியாது. நம்ம மருந்து சீட்டு கேட்டு அவருங்க கிட்ட போகும்போது சார் என்ன எழுதியிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூட நம்ம ஆளுங்களுக்கு தைரியம் இருக்காது. ஏன்னா நம்ம போயிருக்கிறதே உடம்பு சரியில்லாமல் போயிருக்கோம், ஊசியை பலமாக குத்திட்டாருன்னா என்ன பண்ணுறது? இன்னொரு புறம் வந்து இந்தியாவே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா நினைக்கிறது ரெண்டு சிங்கங்களை பற்றின பேச்சுக்கள் தான். ஒன்று ஆண் சிங்கம், இன்னொன்று பெண் சிங்கம். அது பாட்டுக்கு குடும்பம் நடத்திட்டு போயிருக்கோம். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து அரசியலை கலந்து அதில் வந்து மதத்தை வேற கலந்து இன்னைக்கு அந்த ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்க.
சிங்கங்களைட்டையுமா உங்கள் வேலையை காட்டுவீங்க அப்படிங்கிற அளவுக்கு திரிபுராவிலேருந்து மேற்கு வங்கத்தை நோக்கி வந்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு பெண் சிங்கங்களை, ரெண்டு ஆண் சிங் ஆண் மற்றும் பெண் சிங்கங்களை ஒரு கூண்டுக்குள்ளே அடக்கி வைக்கிறதுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து விஸ்வ இந்து பரிஷத் வந்து டைரக்டாக கோர்ட்டு வாசல் படி வீச்சாங்க. சீதா அப்படின்னு பேர் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒற்றை கோரிக்கை. சிங்கத்துக்கு சீதான்னு பேர் வச்சா என்ன, அந்த அக்பர்னு பேர் வச்சா என்ன அப்படிங்கிற கேள்வி வாதமாக முன்வைக்கப்பட்டது. அதை தாண்டி நீதிபதிகளும் சில அறிவுரைகள் கொடுத்துனாங்க. எதுக்கு இங்கே தேவையற்ற பிரச்சனையாக வந்து இந்த மாதிரி பேர்லாம் வைக்கிறீங்க? ஸோ மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை மக்கள் பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்களோ பொதுவான காமனான ஒரு பேராக வச்சுட்டு போகலாம்ல, எதற்கு இந்த மாதிரியான பேர்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணாமல் அதுக்கு ஒரு ஆர்டரும் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு சிங்கங்களுக்கான பேரும் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு. பெயர் சூட்டு விழா யார் வச்சாங்கன்னு தெரியல, பட் பெயரே நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கு. இன்னொரு புறம் ஆம் ஆத்மி அப்படிங்கிற கட்சி, இந்த கட்சியை பற்றி உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் லோக்பால் அப்படிங்கிற சட்டத்தின் மூலியமா இந்தியா முழுவதும் பேசப்பட்ட ஒரு நபர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். அதற்கு பிறகு வந்து டெல்லியில் பெரிய அளவிலான அரசியல் புரட்சி ஏற்படுத்தி ஒட்டுமொத்த மீடியாவையும் தன்பால் திருப்பினவர். அதற்கு பிறகு டெல்லியில் அவருக்கான ஆட்சி அதிகாரம்ங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ சிறப்பாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மக்கள் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையையும் இப்போ பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, பாஜக கொடுக்கக்கூடிய அமலாக்கத்துறையினிடமிருந்து வரக்கூடிய கிடுக்குப்பிடி நடவடிக்கைகள், மதுபான ஊழல் தொடர்பாக அவர் எந்நேரமும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களை அவரே சொல்கிறாரு. நம்பிக்கை வாக்கெடுப்புலாம் வந்து டெல்லி சட்டப்பேரவையில் நடத்தினார். ஏழு முறை சம்மன் அனுப்பியிருக்காங்க அமலாக்கத்துறை, இன்னமும் அவர் ஆஜராகலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸோடு அவர் கூட்டணி சேர்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாஜக இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி டெல்லியில் இருக்கக்கூடிய ஏழு தொகுதியில் நாலு தொகுதி ஆம் ஆத்மியும் மூணு தொகுதி வந்து காங்கிரஸும் வந்து பங்கிட்டு கொண்டு இந்த ஏழு தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கு பெரிய அளவிலான கூட்டணி அமைத்து அந்த தேர்தல் போரை சந்திக்கிறதுக்கு முய முயற்சி பண்ணுறாங்க. இந்த கூட்டணியும் உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பான முறையான அறிவிப்பு வரக்கூடிய அந்த நாளில் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க அமலாக்கத்துறை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போதான் ஆம் ஆத்மி வந்து பஞ்சாப் வரைக்கும் தன்னுடைய எல்லையை விஸ்தரிச்சிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆம் ஆத்மியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு பாஜக பெருமுயற்சி எடுக்குது. இன்னொரு புறம் இந்த நபரை பற்றி உங்களுக்கு தெரியும், விஜயகாந்தனுடைய மச்சான் அப்படின்னு சொன்னாதான் இவருக்கான அறிமுகமே சரியாக இருக்கும். சுதீஷ் சுதீஷ் அவங்களுடைய மனைவி பூரண ஜோதி அப்படிங்கிறவங்க, அவங்க குட் மத்திய குற்றப்புலனாய்வுத்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க.
எனக்கு வீடு கட்டித்தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார், அவர் தான் இந்த குற்றவாளி அப்படிங்கிறத போலீஸார்ட்ட புகாராக தெரிவிக்கிறாங்க. சரி, வீடு கட்டி கொடுத்துட்டார்ல அப்படின்னு கேட்டால், இல்லைங்க காசு மட்டும் வாங்கிட்டு நாற்பத்தாறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து காசு வாங்கிட்டாரு, பட் வந்து இன்னும் சரியாக வீடு வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சுருக்காங்க. நாற்பத்தி மூணு கோடி நாற்பத்தாறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுக்கறதுல மட்டும் ஒருத்தர் நபருக்கு வந்து அவங்க காசு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறத மக்கள் நம்பிட்டு போகிறதுக்கு அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி ஏதோ சில பல வேலைகள் உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு, அந்த செய்திகள் வெளியில் வரல, பட் வந்த செய்தியை மட்டும் அப்படியே மக்கள்கிட்ட சொல்லிக்கிறோம். இவர் குற்றவாளியா இல்லை ஏமாளியா நமக்கு தெரியாது, ஆனால் கிடைக்கக்கூடிய செய்தி இப்போதைக்கு இவர் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் பருப்பு, இந்த துவரம்பருப்பினுடைய விலை ஏற்றம் அப்படிங்கிறதும் சரி, நம்முடைய ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு வந்து இலவசமாக ஒரு கிலோ கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் வட மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய பருப்புகள்கிட்ட பெரிய அளவில் நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிற புகார் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் இந்த பருப்புகள் எங்கிருந்து வாங்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்கன்னா வெளி நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு பர்சன்டேஜ் தான் இந்த துவரம்பருப்புங்கிறது விளைவிக்கப்படுது. நிறையா வட மாநிலங்களில் இருந்தால் வருது. ஸோ வெளிநாடுகளில் இருந்து, அதாவது குறிப்பாக வந்து பர்மான்னு சொல்லப்படக்கூடிய மியான்மர் அந்த ஏரியாவில் இருந்து பருப்புகளை இறக்குமதி செய்கிறதுக்கு நம்முடைய மத்திய அரசு பெருமுயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இருபத்தைந்து சதவீதம் கூடுதலாக துவரம்பருப்புகளை இறக்குமதி செய்து வட மாநிலத்தில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பருப்புகளை தடுத்து நிப்பாட்டுறதுக்கான வேலையை நம்முடைய தமிழ்நாடு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா தரமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக இந்தியா முழுவதும் பேசப்பட்ட ஒரு விஷயம், இரண்டு பெண்களுக்கு எதிராக அநீதி நடந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒற்றை பெண்ணை பற்றி பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னா த்ரிஷா. அவங்க தவறு செஞ்சுருக்காங்க, சரியாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி பொதுவெளியில் ஒருவரை பற்றி கண்ணியமற்ற முறையில் பேசின ஏஜி ராஜு அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பெரிய அளவிலான மிரட்டலை வந்து நடிகை த்ரிஷா தனது அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. அப்படி கேட்கல அப்படின்னா நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு டைரெக்டாக அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கலாம். அவரை மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படிங்கிற ஒற்றை காரணத்திற்காக அவர் உதிர்த்திருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இது. ஸோ எது எப்படியோ கூவத்தூரில் என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியாது. பட் கூவத்தூர் இஷ்யூவை வந்து தொடர்ந்து த்ரிஷா அவமானப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்தி தான் சோஷியல் மீடியாவில் வைரலாக பதிவாகிட்டு இருக்கு. நான் சொல்லியிருந்தேன்ல, மணிப்பூரில் இரண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம், அது தொடர்பாக நாடு முழுவதும் நடந்த போராட்டங்கள். மணிப்பூர் அப்படிங்கிற அந்த இடத்துல என்ன பிரச்சனை, பேஸான பிரச்சனை அப்படின்னா மெய்தி இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த சிறுபான்மையினர் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய விஷயத்தை ரத்து செஞ்சுருக்காங்க உத்தர உச்ச நீதிமன்றம். அவங்க என்ன லா கொண்டு வந்திருக்காங்களோ, என்ன தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்களோ, என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்களோ அதை மத்திய அரசு டெலிட் செய்ய வேண்டும், அதாவது நீக்க வேண்டும். மெய்தியின பழங்குடிகளுக்குன்னு அந்த பழங்குடியின அந்தஸ்து கொடுக்கறத நீக்கிரணும் அப்படிங்கிறது தான் அந்த உத்தரவு. இந்த உத்தரவை மணிப்பூரில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின். நேற்று இரவு இந்த செய்தி வந்து வெளியாச்சு. உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை மத்திய அரசு செய்தாக வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. இதை தாண்டி அவங்க மேல்முறையீடு செய்ய போகிறாங்களா அப்படிங்கிறது கேட்டால் அதை மத்திய அரசு தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயங்களாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டில் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விஷயங்கள். மெய்தியின மக்களாகட்டும் குக்கியின மக்களாகட்டும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வெளிநாடுல இருந்து அந்த நிலப்பகுதிக்கு வந்தவங்க யார் அப்படிங்கிறத மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். அதை தாண்டி இப்போதைக்கு இருக்கக்கூடிய செய்திங்கிறது இந்த பழங்குடி அந்தஸ்துங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கு. மணிப்பூரில் அமைதி திரும்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாக இது பார்க்கப்படுது. இந்த ட்விட்டை பார்த்துக்கோங்க. இது ஸ்ரீஹரி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சில கேள்விகளை முன் வச்சிருக்கார். யார் கன்னடர் யார் தமிழர் அப்படிங்கிறது தான் இப்போது விவாத பொருளாக மாறி இருக்கு. இதை சேட்டலைட் சேனல்கள்லையும் விவாத பொருளாக மாற்றிருக்காங்க. கர்நாடகாவில் இந்த பிரச்சனை பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுக்கான காரணம் என்னென்னா, கர்நாடகத்தினுடைய கலாச்சார கலாச்சாரத்துறையினுடைய அமைச்சர் அவர் வந்து சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கார். கார்ப்பரேட் செக்டாரில் வேலை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த கார்ப்பரேட் முதலாளிகள் எத்தனை கன்னடர்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்துருக்கீங்கிறத லிஸ்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது, அதிக ஆன அளவில் கன்னடர்களை வேலைக்கு எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்தியாங்கிற வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல கர்நாடக கலாச்சாரத்துறை அமைச்சர் பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ ட்விட்டரில் பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்போ கன்னடாவில் கன்னடர்களை தவிர வேறு யாரும் இல்லையா அப்படிங்கிற கேள்வியை தான் நமில்லா ஜமா அப்படிங்கிற அந்த நபர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், அவங்க இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் கன்னடர் அப்படிங்கிற கேள்வி கர்நாடகாவில் எப்படி ஃபெமிலியராக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கோ, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் யார் தமிழர் அப்படிங்கிறத பெரிய அளவில் கொஸ்டினாக ரைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுது. ஸோ திறமைக்கு வாய்ப்பு கொடுக்காம எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டும் ஒரு மாநிலத்தில் வாய்ப்பு கொடுக்க முடியுங்கிற கேள்வியையும் ட்விட்டரில் பேசுபொருளாக மாறியிருக்காங்க. வெங்காயம், இந்த வெங்காயத்தினுடைய விளைச்சல் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் எப்பவுமே ஆட்சி மாற்றத்துக்கு கூட இந்த வெங்காயம் காரணமாக அமைஞ்சிருக்கு.
அப்படி வெங்காயத்தின் மீதான ஈர்ப்பு வந்து இந்த நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் இருக்குது. ஸோ நிதியமைச்சர் வந்து நான் வெங்காயம்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்முடைய தமிழ்நாட்டில் அதிகமான அளவில் வெங்காய விளைச்சல்ங்கிறது இருக்குது. ஆனால் வங்கதேசம், மொரீஷியஸ், பக்ரைன், பூட்டான் உள்ளிட்ட நாடுகள் நான்கு நாடுகளுக்கு மட்டும் வெங்காய ஏற்றுமதியை மத்திய அரசு செய்ய போகிறாங்க. மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிற அந்த வெங்காய விளைச்சலை வந்து நிப்பாட்ட போகிறாங்க. காரணம் என்னென்னா எலெக்ஷன் வருது. ஸோ எந்த பொருளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுறக்கூடாது எலெக்ஷன் டயத்தில் அப்படிங்கிறதுனால இந்த முக்கியமான முடிவை நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி மத்திய அரசு சிறப்பு கவனமாக எடுத்துக்கிட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல். ஐபிஎல்லை பற்றிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது ரொம்ப அட்டகாசமான பேச்சுக்களாக பேசிக்கிட்டு இருக்காங்க. So I P L twenty twenty four அதற்கான டைம் டேபிள் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க, எந்த நாளில் எந்த போட்டிகள் நடக்க போகுது அப்படிங்கிறது தொடர்பாக. ஸோ இதில் சென்னை அணியும் பெங்களூர் அணியும் தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் விளையாட போகிறாங்க. இது வந்து மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் போட்டி தொடங்க இருக்குது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தான் முதல் போட்டி தொடங்க இருக்குது. தோனி ஆடக்கூடிய ஆட்டம் அப்படிங்கிறது வேற பக்கம். ஆனால் தோனியினுடைய அந்த என்ட்ரி இருக்குல்ல, கிரவுண்டுக்குள்ளே உள்ளே என்ட்ராகும் போதே படையப்பா பாட்டாகட்டும், பாட்ஷாவினுடைய பாட்டாகட்டும், அது ரஜினிக்கு சூட் ஆகுதோ இல்லையோ நம்ம தலை தோனிக்கு வந்து சூட் ஆகும். ஸோ அவர் அடிக்கக்கூடிய அந்த ஆடக்கூடிய ஆட்டத்தை பார்க்குறதுக்கு சென்னை ரசிகர்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் தோனியினுடைய ரசிகர்கள் காத்து கிடக்காங்க. தோனிக்கு ஏன் ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கல அப்படிங்கிறது தொடர்பான பேச்சுக்கள்லாம் இன்னமும் சோஷியல் மீடியாவில் பேசு பொருளாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் அவர் பாஜகவில் விரித்த வலையில் அவர் சிக்கலை அப்படிங்கிறதுனால அவருக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கூட நடத்தப்படலை அப்படின்னு. அவருக்கு என்ன ஃபேர்வெல் பார்ட்டி நடக்கிறது? அவர் என்றுமே இளைஞர் தான். தொடர்ந்து வந்து இளைஞர்களுடைய மனசில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய மனசுலையும் கம்பீரமாக ஒரு பெரிய சேர் போட்டு அதில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒற்றை தலைவர்னா நம்ம தலை தோனி தான். ஸோ கூல் தோனி சிறப்பான ஒரு வகையில் சென்னை சூப்பர் கிங்ஸையும் வழி நடத்தி இந்த முறையும் கோப்பையை வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சென்னையில் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு செவன்டீன் டேஸில் நடக்கக்கூடிய அந்த மேட்சஸ் எல்லாத்துலேயுமே லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு நாள் வந்து சென்னையில் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு மேட்சே சென்னையில் தான் தொடங்க போகுது அப்படிங்கிறதுனால சேப்பாக்கத்தில் டிக்கெட் விற்பனை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கும் டிக்கெட் வேணும்னா நீங்களே போய் வாங்கிக்கலாம். பாலஸ்தீனை பற்றிய பேச்சுக்கள் வந்து தொடர்ந்து நம்முடைய சேனல்களில் பேசிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஹவுதிகள் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இங்கிலாந்து கப்பல்கள் மீது அவங்களுக்கு என்ன விதமான கொலவெறி இருந்ததுன்னா தொடர்ந்து வந்து ஒரு வார காலமாக இங்கிலாந்து கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கிலாந்து கப்பல்களும் தொடர்ந்து செங்கடலுடைய பகுதியை நோக்கியே தான் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கிலாந்து மட்டும் கிடையாது, அவங்களுடைய சார்புடைய நாடுகள் எல்லாமே வந்து இந்த செங்கடல் பகுதியில் தான் வந்து அட்டாக் நடத்தி அதில் அடி வாங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கப்பலே மூழ்கினா கூட மறுபடியும் அதே பக்கம்தான் வர்றாங்க. இது ஹவுதிகள் மீது தொடர்ந்து அவங்க தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பாக அமையும். எவ்வளவு தான் இழந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஹவுதிகளை தாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி பாலஸ்தீன மக்கள் படக்கூடிய துன்பங்களை தாண்டி எகிப்தினுடைய சேட்டலைட் இமேஜ் ஒன்று வெளியாக இருக்குது. அது வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட் இமேஜில் எகிப்தில் புதியதொரு கட்டுமானங்கள் கட்டப்படக்கூடிய காட்சிகள் ரிலீஸ் ஆகிருக்கு. ரஃபா எல்லையிலிருந்து குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் போது, ரஃபா எல்லை திறந்து விடப்படும் போது மக்கள் இங்கிருந்து எகிப்தை நோக்கி ஓடுவாங்கங்கிறது தான் டென் பேஜ் டாக்குமெண்ட் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அதை நோக்கிய நகர்த்தல் தான் வடக்கு காசால இருந்து தெற்கு காசா, தெற்கு காசாலிருந்து ரஃபா எல்லை, ரஃபா எல்லையிலிருந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி அந்த மக்களை நகர்த்த முயற்சி பண்ணுறாங்க. தாய் நிலத்தை விட்டு அகதிகளாக வேறொரு தேசத்தை நோக்கி ஓடக்கூடிய ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்காக இறைவனை வேண்டுவதை தவிர நாம் ஒன்றும் செய்வதாயில்லை.